ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் இருபத்தி இரண்டு ஐந்து, வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று மே மாதம். பாடத்தின் தலைப்பு நம்முடைய பஸ்கா. நம்முடைய கடந்த வெளியீட்டில் நாம் குறிப்பிட்டிருந்ததான நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்துவின் மரணத்தை அதன் ஆண்டு நிறைவு நாளில் ஏப்ரல் பதினாலாம் தேதியில் நாங்கள் ஆசரித்ததானது எப்போதும் காணப்படுகிறது போலவே ஆசீர்வாதமான காலப்பகுதியாகவே இருந்தது. அது நம் பாவங்களுக்கான நமது கர்த்தருடைய வியாகுலத்தையும் அவரது இரத்தத்தினாலான மீட்பையும் நினைவு கூறுவதற்கான காலப்பகுதியாகும். நமக்கான ஈடுபலி ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நாம் பார்க்கையில் நமக்கான மன்னிப்பினுடைய முழுமையினை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகையில் நாமும் பவுலோடே கூட பின்வருமாறு கூறுகின்றோம். தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதியாயிருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான் ஆக்குகிறவர். தேவன் தம்முடைய ஏற்பாட்டினால் நம்மை பாவங்களற சுத்திகரித்துள்ளார். இது முழுமையும் சரியாயும் செய்யப்படவில்லை என்று யாரால் சொல்லிட முடியும்? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர். நாங்கள் இன்னும் பாவிகள் என்று சொல்லுகிறவன் யார்? அப்படியானவன் யார் எங்களுக்காக கடனை அடைத்தார் என்பதை நினைவில் கொள்வானாக. கிறிஸ்துவே எங்கள் கடனை அடைத்தார் மற்றும் நிச்சயமாய் அவரது பலியானது அங்கீகரிக்கப்படத்தக்கதான பலியாகும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் முதல் முப்பத்தி நான்காம் வசனம் வரை. நம்முடைய நீதிமான் ஆக்கப்படுதலை கண்டு நீதிமான் ஆக்கப்பட்டுள்ள நபர்கள் அனைவருக்கும் பவுல் சொன்னதானவைகளை நாங்கள் ஆழ்ந்து சிந்தித்தோம். அது என்னவெனில், சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நாள்தோறும் உள்ள அவரது இரக்கங்கள் மற்றும் விசேஷமாக நமக்கான ஈடுபலியாக இயேசுவை கொடுத்ததிலும் இப்படியாய் நம்மை நீதிமான் ஆக்கினதிலும் உள்ள அவரது இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இயேசு தம்முடைய மரணத்திற்கான நினைவு கூறுதலுக்கென்று கொடுத்திட்டதான அப்பம் மற்றும் திராட்சை ரசத்தினுடைய அர்த்தத்தினை நோக்கி பார்த்து அவைகளும் அர்ப்பணிப்பு மற்றும் பலி என்னும் அதே படிப்பினைகளை கற்பிக்கின்றது என்று கண்டோம். முதலாவது நம்முடைய பாவங்களுக்காக நம்மை நீதிமான் ஆக்கத்தக்கதாக சரீரமானது பிக்கப்பட்டது மற்றும் இரத்தமானது சிந்தப்பட்டது. பின்னர் அப்பமானது சத்தியம், நானே சத்தியம், நாம் ஏறெடுக்கும்படிக்கு கூறப்பட்டுள்ளதான பலிக்கு நம்மை பலப்படுத்தத்தக்கதாக நமக்கு கொடுக்கப்பட்டது. தேவன் முதலாவதாக நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட கூட திவ்ய சுபாவத்திலும் ராஜ்யத்திலும் உடன் சுதந்திரர்கள் ஆகுவதற்கான மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை கொடுத்து மற்றும் அடுத்ததாக நாம் எவ்வாறு அந்த வாக்குத்தத்தங்களை உரிமை பாராட்டிக் கொள்ளலாம், அடையலாம் என்று நம்மிடம் கூறுகின்றார். அதாவது கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட வேண்டும் என்று கூறுகின்றார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இவைகள் அனைத்தும் தான் இயேசு முதலாவது கொடுத்ததான அப்பம் எனும் மற்றும் பின்னர் கொடுத்ததான பாத்திரம் எனும் அடையாளத்திலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த யுகம் முழுவதும் தம்மிடத்தில் சீசர்கள் என வருபவர்கள் அனைவருக்கும் அவர் முதலாவதாக சத்தியத்தினுடைய போஷாக்கையும் ஆயத்தப்படுத்தலையும் கொடுக்கின்றார். மற்றும் அவர்கள் அதை புசித்து தங்களுக்கான பரம அழைப்பினுடைய பரிசினை புரிந்து உணர்ந்து கொண்ட பின்னர் அவர் அவர்களுக்கு மரணத்தின் பாத்திரத்தினை அருளுகின்றார். திராட்சரசமானது இரண்டு விஷயங்களுக்கு அடையாளமாய் இருக்கின்றது. முதலாவது அதன் தோற்றத்தில் அது இரத்தத்தை போன்று காணப்படுகின்றது மற்றும் திராட்சை பழங்களின் இரத்தம் என்று அழைக்கப்படுகின்றது மற்றும் அதன் காரணமாய் அது மரணத்தை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. இரண்டாவதாக அது சந்தோஷப்படுத்துகிற, புத்துணர்வு கொடுக்கிற மற்றும் உற்சாகப்படுத்துகின்ற ஆவியையும் அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. நாம் பரலோக உணவினால் வெளிச்சமூட்டப்பட்டு பலப்படுத்தப்பட்ட பிற்பாடு இயேசு நம் ஒவ்வொருவர் இடத்திலும் பாத்திரத்தை கொடுத்து கூறுகிறதாவது, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், என்னுடைய மரணத்திற்குள்ளாக பானம் பண்ணுங்கள், உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வாருங்கள் மற்றும் அதே வேளையில் நீங்கள் என்னுடைய ஆவியையும் பானம் பண்ணுகிறவர்களாய் இருந்து உலகத்தினால் கொடுக்க முடியாததும் எடுத்து போட முடியாததுமான சந்தோஷத்தையும் புத்துணர்வையும் பெற்றுக்கொள்வீர்கள் மற்றும் இறுதியில் என்னோட கூட அனைத்தையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். தேவனுடைய வாக்கு தத்தங்களினால் நாம் இவ்விதமாய் போஷிக்கப்பட்டதையும் பலப்படுத்தப்பட்டதையும் அவரது பாத்திரத்தில் பானம் பண்ணுவதற்கும் அவரோட கூட நாம் ஆளுகை செய்யத்தக்கதாக நாம் அவரோட கூட மரிப்பதற்கும் ஏற்கனவே உடன்படிக்கை பண்ணி இருக்கின்றோம் என்பதையும் நாங்கள் நினைவு கூர்ந்தோம். இயேசுவினுடைய சிங்காசனம் தொடர்புடைய விஷயத்தில் தங்களுக்கான ஸ்தானங்கள் குறித்து இயேசுவிடம் இரண்டு சீசர்கள் வேண்டிக் கொண்டதையும் அவர்களுக்கு அவர் பின்வருமாறு பதிலளித்ததையும் நாங்கள் நினைவு கூர்ந்தோம். அது என்னவெனில், நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று வேண்டிக் கொண்டதான மரணம் என்ற நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் தண்ணீரை அடையாளமாக கொண்டுள்ள நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் உண்டு. அது முடியும் அளவும் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன். நான் பெறும் மரண ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். மற்றும் அவரோ மெய்யாகவே கூடும் என்றார். இந்த விளக்க உரைக்கு ஆதார வசனம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வசனங்கள்.
ஆகவே அவருடைய சிங்காசனத்தில் அவரோட கூட உட்காருவோம் என்ற நம்பிக்கையில் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கின்றோம். மற்றும் என்னுடைய பாத்திரத்தில் உங்களால் குடிக்க கூடுமா என்ற அவரது வார்த்தைகளானது எவ்வளவாய் நமக்கு பொருந்துகின்றதாய் இருக்கின்றது. மகிமையிலும் பாடுகளிலும் நாம் பங்கடைவதற்கு விரும்புகின்றோமா என்று நாம் நம்மையே கேட்டுக்கொண்டோம். பின்னர் நாம் கூறினதாவது, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை கொடுக்கப்படும் என்றும் உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது என்றும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்களுடைய அனைத்தையும் நாங்கள் உம்மிடத்தில் கொடுத்து விட்டோம். உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் எங்களில் உண்டு பண்ணி அருளும். இப்படியாய் எங்களது பலவீனத்தில் உம்பலம் பூரணமாய் விளங்கினபடியால் எங்களால் கூடும். ஆமேன். நாங்கள் பெற்றுக்கொண்டதான அநேக கடிதங்களானது இந்நிகழ்வு மிகவும் பரவலாய் இவ்வழியில் அங்கும் இங்குமாக காணப்படுகின்ற இரண்டு அல்லது மூன்று பேர்கள் மத்தியில் ஆசரிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டுகின்றது. சுமார் இருபது இடங்களில் இது ஆசரிக்கப்பட்டு உள்ளது என நாம் எண்ணுகின்றோம். எழுதியுள்ளவர்கள் அனைவருமே இந்நிகழ்வை வேறு நாட்களில் கொண்டாடுவதற்கு பதிலாக அதன் ஆண்டு நிறைவு நாளில் ஆசரிப்பது பொருத்தமானதாகவும் பயபக்திக்குரியதாகவும் இருந்ததென தெரிவித்துள்ளனர். அறிவிக்கப்பட்டிருந்த தேதியை குறித்து ஒன்று இரண்டு சகோதரர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதாவது ஆண்டு குறிப்பேடுபடி அல்மெனக் காலண்டர் அந்நாளானது ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பதிலாக பனிரெண்டாம் தேதி வரும் என கருத்து தெரிவித்துள்ளனர். இவர்களுக்கு நாம் பதிலளிப்பது என்னவெனில், பெரும்பான்மையான ஆண்டு குறிப்பேடுகளானது அல்மெனக் வானசாஸ்திர கணக்கிடுதலின்படி ஆயத்தம் பண்ணப்படுகின்றன மற்றும் இவை கண்களால் பார்த்த சாட்சியினை அடிப்படையிலான யூத முறைமைகளுக்கு அபூர்வமாக இசைந்து வருகின்றது. சில ஆண்டு குறிப்பேடுகளானது யூத ஆண்டு குறிப்பேடுகளை வெளியிடுகின்றன மற்றும் இவைகளை பயன்படுத்தியே யூத கணக்கீட்டின்படி முதலாம் மாதத்தின் பதினாலாம் தேதி எப்போது வரும் என்று உறுதி செய்தோம். நியாய பிரமாணத்தை அல்லது யூத ஜாதியை அடையாளப்படுத்துகின்றதான சந்திரன் ஆனது இயேசு உயிரோடு இருக்கையில் அதன் முழுமை நிலையை அடைந்தது. ஆனால் அவர் கையளித்து மரித்த போது அது தேய்வுற ஆரம்பித்தது. ஏப்ரல் பதினாலாம் தேதியில் சந்திரன் பௌர்ணமி நிலவாய் இருந்தது மற்றும் அது தேய்வுற ஆரம்பித்தது. இக்காரியமானது யூத ஆண்டு குறிப்பேட்டிற்கு இசைவாகவே காணப்படுகின்றது மற்றும் இதனால் அந்நாளில் ஆசரித்தோம். ஒரு சகோதரி தனது மறுப்பை தெரிவிக்கும் வண்ணமாக பஸ்காவை கைக்கொள்ளும் விஷயத்திற்கும் அனைத்து விஷயத்திற்கும் ஏன் நியாய பிரமாணத்தினையே பார்த்திடலாமே என்று கேட்டார்கள். நம்முடைய சகோதரி அவசரப்பட்டு விட்டார்கள். நாம் நியாய பிரமாணத்தினால் நிறுவப்பட்டதான பஸ்காவை ஆசரிப்பதற்கு கூறவில்லை. மாறாக இதற்கு பதிலாக நிறுவப்பட்டதான கர்த்தருடைய ராபோஜனத்தையே ஆசரிப்பதற்கு கூறினோம். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். ரோமர் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் விசுவாசிக்கின்ற நாம் இதை ஒரு நியாயப்பிரமாணம் என்று கூறவில்லை. ரோமர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆனால் இதை புசித்து பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் என்றிருக்க, யார்தான் நமக்கான ஆட்டுக்குட்டியினுடைய மரணத்தினை அதன் ஆண்டு நிறைவு நாளில் ஆசரிக்க மாட்டோம் என்று சொல்லுவார்கள்? ஆமேன்.